வணக்கம் வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ariseroby. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய டாபிக்கை பார்த்தீங்கன்னா, வருகின்ற 2024 தேர்தல் மோடிக்கு ஆப்போ இல்லையோ நம்ம சீமான்ஜிக்கு மிகப்பெரிய ஆப்புங்க. விவசாய சின்னத்தை கேட்டு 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 இப்ப பார்த்தீங்கன்னா மைக்கு சின்னத்தை கொடுத்துட்டாங்க. மைக்கு சின்னத்தை கொடுக்குற சமயத்திலையும் சரி, இதுதான்ப்பா நம்ம சின்னம் அப்படின்னு நம்ம சீமான்ஜி சொல்ற சமயத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ட்விஸ்ட், மிகப்பெரிய ட்விஸ்ட். இன்னைக்கு மிகப்பெரிய அளவுல பேசு பொருளா இருக்கக்கூடிய சீமானுடைய பேச்சு மட்டும் கிடையாது, இந்த ஒரு பாட்டு. ஆனா அந்த பாட்டு வந்த புதுசுல ஃபேமஸ் ஆச்சோ இல்லையோ, சீமானுக்கு ஒண்ணுமே இல்லை அப்படின்ற மாதிரி ஆக்கிடுச்சு அந்த ஒரு பாட்டு. என்ன பாட்டு கேக்குறீங்களா? அதுதாங்க டெபாசிட்டே இல்லாம போச்சு. ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு, இந்த ஒரு பாடல் தாங்க. ஏயா என்டிகே பாய்ஸ், என்னப்பா நீங்க பின்னாடி திரும்பி அண்ணன் முறைச்சு பாக்குறாரு. ஒரு பையன் எதுவுமே ஒரு இது இல்லாம ரெஸ்பான்சிபிலிட்டிஸே இல்லாம இருக்கிறான்பா. டெவலப்பு டெவலப்புன்னு அண்ணன் பேசிட்டு இருக்கும் போது இப்படி பேசும் போது அண்ணன் ரத்த கொதிப்பு வந்து வெடிச்சு செதறிட்டாருன்னா என்ன ஆகுறது அப்படின்னு தான் எங்களை மாதிரி ஆளுங்களுக்கு ஒரு சின்ன ஆதங்கம். இதெல்லாம் எங்க போய் முடிய போதோ? ஹலோ என்டிகே பாய்ஸா, தம்பி கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோப்பா. சின்னத்தை பத்தி பேசும்போது அண்ணன் பேசிக்கிட்டு இருக்கிறாரு, இந்த சமயத்துல ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்புன்னா என்னப்பா இது? எல்லா சேனல்லையும் யூடியூப் சேனலு மீம்ஸா இருக்கட்டும், இன்னைக்கு பேசும் பொருளா இருக்கிறது ஒரு பக்கம் அண்ணாமலைஜி, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம சீமான்ஜி. ரெண்டு பேரும் போட்டி போட்டு கடந்த இதுல பாத்தீங்கன்னா ரிலீஸ் ஆகி வந்தவர் எப்ப ராஜீவ்காந்தி கொலை வழக்குல, தம்பி என்ன தெரியலையாப்பா, நான் தான்ப்பா பிரபாகரன். என்னது நீ தான் பிரபாகரனா அப்படின்னு ஒரு பெரிய மீம்ஸ் ஓடிச்சுல்ல, அதை விட ஓவர்டேக் பண்ணி வந்துடுச்சுங்க இப்ப நம்ம ரத்த கொதிப்பு பாட்டு. எல்லாமே நம்ம சீமான்ஜியோட பேச்சுல தாங்க இருக்கு எல்லாம். சரி, அதெல்லாம் இருக்கட்டும், இப்ப என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு நீங்க கேட்காதீங்க. ஏன்னா சீமான்ஜிய போக போகின்ற அந்த பாதை இருக்கு இல்லைங்க, அது வேற லெவல. அதாவது வாய்ப்பில்ல ராஜா வாய்ப்பில்ல ராஜான்னு மத்தவங்களுக்கு சொல்லிட்டு இருக்காரோ இல்லையோ, தனக்கு வாய்ப்பில்ல ராஜா அப்படின்றத நிரூபிச்சிட்டாரு சீமான். இதுக்கு நடுவுல செல்ஃபி புள்ள உள்ள பூந்துருச்சு. யாருன்னு கேக்குறீங்களா? முழு முழுன்னு நல்லா ஷேவ் பண்ணிட்டு உள்ள வந்துட்டு பாருங்க. யாரு? நம்ம இளைய தளபதி விஜய் தான். மக்கள் எப்படி பார்ப்பாங்க அப்படின்னா டைரக்டர் வர்சஸ் நடிகர். ஆனா நம்ம சீமான்ஜி சொல்வாரு, இந்த கமல் ரஜினி விஜய் இவனுங்களெல்லாம் அடிக்கிற அடியில இனிமே எவனும் அரசியல் பக்கமே வரக்கூடாதுன்னு வரவேற்கிறோம், யாரு வேணாலும் வரலாம் தம்பி. இவரு வந்து நடிகர், அவர்லாம் வந்து எக்ஸப்ஷனல் கேசஸ் நம்ம சீமான்ஜியை பொறுத்த வரைக்கும். ஏன்னா சீமான்ஜி டைரக்டர் கிடையாதுல்ல, அவர் வந்து பிறந்து அப்படியே வரும்பொழுதே வந்து நெத்தியில அப்படியே பொட்டை வச்சு ஈழத்துக்காகவும் தமிழர்களுக்காக நேர்ந்து விட்டுட்டாங்க. ஏன்னா மற்றவங்க யாருமே வந்து தமிழ் உணர்வு இல்லாதவர்கள், பச்சை தமிழன் கிடையாது. நம்மால் மட்டும்தான் சிவப்பு தமிழன், மஞ்சள் தமிழன், பச்சை தமிழன். இதெல்லாம் என்டிகே பாய்ஸ் எங்க இதெல்லாம் யோசிக்கிறாங்களா இல்லை என்னன்னு தெரியல. ஆனா மக்கள் கண்டிப்பா டைரக்டர் வர்சஸ் நடிகரா தான் பார்ப்பாங்க. மேலும் இதை பத்தி சுவாரஸ்யமா